அன்பான உறவுகளே, அன்பான வணக்கங்கள். எல்லா உறவுகளும் இனிமையாக இருக்க வேண்டும் இல்லைங்களா? எல்லாருக்கும் ஒரு கடுமையான நெருக்கடிங்கிறது எப்போ வரும்? கல்யாண வாழ்க்கை வரும்பொழுது நெருக்கடி வரும். நன்றும் தீதும் பிறர் தர வாரா சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்ப நாம ஏதோ ஒரு முடிவு எடுக்கும் போதுதான் நல்லதும் கெட்டதும் நம்மளக்கிட்ட வருது. மேக்சிமம் நம்ம வாழ்க்கையில கல்யாண வாழ்க்கை தான் நிறைய பேருக்கு கேள்விக்குறியா இருக்கு. கல்யாண வாழ்க்கையில செவ்வாய் ஆடும் ஆட்டம், இதான் தலைப்பு. கல்யாண வாழ்க்கையில செவ்வாய் ஆடும் ஆட்டம். இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லி நம்மளை எல்லாரையுமே ரொம்ப கதிகலங்க வைக்கப்படுகிறது இல்லையா? அப்படி ஒரு செவ்வாய் தோஷம் பயங்கரமானதா? நிலநடுக்கத்தை விட பயங்கரமானதா? சூறாவளியை விட பயங்கரமானதா? என்னாச்சு செவ்வாய் தோஷம்னா அப்படின்னா என்னதான்? அது கல்யாணத்துக்கு விரோதமா? இதை பத்தி தான் பார்க்க போறோம். கல்யாண வாழ்க்கையில செவ்வாய் சாதகமாக இருந்துட்டாருன்னா மேரேஜ் லைஃப் கண்டிப்பா சக்சஸ் ஆகுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. செவ்வாய் சாதகமா இருந்துட்டாருன்னா அந்யோன்யம் அதிகரிக்கும். கல்யாண வாழ்க்கையில பையனுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னு வச்சுப்போம். லக்னத்துக்கு 7ல செவ்வாய் இருந்தால் நம்ப மாட்டீங்க, 7 செவ்வாய் தோஷம் இல்லை. பொண்டாட்டியினால சொத்து சுகம் கிடைக்கும். 2ல செவ்வாய் சாதுரிய தன்மையை கொடுக்கும். நம்ம நிறைய குழப்பத்துக்கு நீடிக்கிறோம். 12ல செவ்வாய் விரய செவ்வாய் நம்மளை யாருன்னு புரிய வைக்கும். 4ல செவ்வாய் உறவுகளை புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துரும். 8ல செவ்வாய் அஷ்டம செவ்வான்னு பேரு. 8ல செவ்வாய் நம்மளுடைய ஆயுளை கொண்டு நாம தீர்மானிக்க முடியும். அதாவது நமக்கு ஒரு உடம்ப எப்படி பார்த்துக்கணுங்கிற ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தும். செவ்வாய் நிறைய பலத்தை கொடுக்கக்கூடியவருங்க. ஆனா அந்த பலம் இன்னைக்கு பல பேருக்கு பயமா இருக்கு. ரொம்ப சிம்பிள். ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், பெரிய மனுஷனா இருப்பாரு, பலசாலியா இருப்பாரு. நர்சம்மா ஊசி எடுத்துட்டு வந்தோடனே என்ன சொல்லுவாங்க? கொஞ்சம் வலிக்காம போடுமா சொல்றாங்கல்ல. என்னங்க தம்மா துண்டு ஊசி, கடப்பாறையை எடுத்து வெட்ட கூட தயாரா இருக்கிற மனுஷன். ஆனா ஊசிக்கு சொல்லுவாரு கொஞ்சம் வலிக்காம போடுமா, அவ்வளவுதான். இதான் வாழ்க்கை.
இந்த செவ்வாயை கண்டு பயப்படவே வேண்டாம். செவ்வாய் எங்க இருந்தாலும் என்னங்க, முதல்ல செவ்வாய் தோஷத்தை கண்டு பயப்படாதீங்க. பயம்தான் நம்மளை பெரிய அளவுல பாதிக்கும். ஜோதிடம்ங்கிறது நம்ம மனசுல இருக்கக்கூடிய இருளை அகற்றுவதற்கான இடமே தவிர மீண்டும் ஒரு புதக்குழியில கொண்டு போய் தள்ளுறதுக்கான இடம் இல்லை. செவ்வாய் தோஷம்னா அந்த பரிகாரம் பண்ணணும், இந்த பரிகாரம்ங்கிறது வார்த்தையில ஜோதிடத்திலே கிடையாது. ஜோதிடத்துல பரிகாரம்ங்கிற வார்த்தையே கிடையாது. பிரார்த்தனைகள் தான் இருக்கு. கடவுளிடத்திலே சரணாகதி அடைங்க, பிரார்த்தனை செய்யுங்க, கடவுளை நம்புங்க, அது இருந்தா போதும், எல்லா தோஷத்தையும் ஹேண்டில் பண்ண முடியும் இல்லையா? எல்லா தோஷத்தையும் ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்றதுதான். இதுல நம்ம இன்னும் கொஞ்சம் உன்னிப்பா வருவோம். இந்த செவ்வாய் தோஷம் ஒருத்தவங்களுக்கு இருந்தா இன்னொருத்தவங்களுக்கு இருக்கணும், அதெல்லாம் யோசிக்கவே இல்லை, வேண்டாம். செவ்வாய் தோஷத்தை எப்படி இல்லைன்னு சொல்றீங்க? இதுக்குதான் இப்ப பதில் ரொம்ப சிம்பிள். நீங்க கடகராசியா, உங்களுக்கு செவ்வாய் நீசம். உங்களுக்கு செவ்வாய் எங்க இருந்தாலும் தோஷம் வராது. நீங்கள் மேஷ ராசியா, செவ்வாய் உங்களுக்கு ஆட்சி, உங்களுக்கு செவ்வாய் எங்க இருந்தாலும் தோஷம் வராது. நீங்க விருச்சக ராசியா, செவ்வாய் ஆட்சி, உங்களுக்கு எங்க இருந்தாலும் தோஷம் வராது. நீங்க மகர ராசியா, செவ்வாய் எங்க இருந்தாலும் தோஷம் வராது. நீங்க மீன லக்கணமா, மிதுன லக்கணமா, கன்னி லக்கணமா, தனுசு லக்கணமா, உங்களுக்கு எங்க இருந்தாலும் செவ்வாய் எங்க இருந்தாலும் தோஷம் கிடையாது. சுப கிரகத்தோடு செவ்வாய் சேர்ந்திருக்கிறாரா, தோஷமே கிடையாது. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒருத்தருக்கு 12ல செவ்வாய் மீனத்துல இருக்கார், தோஷம் இல்லை. ஆனா அவர் செவ்வாய் தோஷம் இருக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னே பல நாள் கல்யாணம் பண்ணாம இருந்துட்டார். எடுத்த செவ்வாய் தோஷம் கல்யாணம் வேண்டாம், முடிஞ்சு போச்சு. கேட்டா அதே மாப்பிள்ளை அதே பொண்ணு தான் அமையணும் அப்படின்ட்டு. ஆனா அவருக்கு 12 மீனத்துல இருந்தார். அதே இன்னொருத்தருக்கு இந்த மகர ராசியில இருக்கார், அவரும் அப்படிதான். அப்ப செவ்வாய் தோஷம் இல்லாததுக்கு நிறைய பிளான் இருக்கு, நிறைய விஷயம் இருக்கு. அதனால தயவு செய்து இனிமே செவ்வாய் தோஷம் ஒண்ணு இருக்கா இல்லையான்னு ஒரு முழுமையா செக் பண்ணிக்கங்க. பொருத்தம் பார்க்கும் பொழுது ரெண்டு வீட்டாரும் சேர்ந்து பொருத்தம் பாருங்க. இந்த ஒரு வீட்டார் பொருத்தம் பார்க்காதீங்க, அங்கதான் பிரச்சனை. பையன் வீட்டுல பொருத்தம் பார்க்கறாங்க, பொண்ணு வீட்டுல போய் அப்புறம் பொருத்தம் பார்த்துட்டு சொல்றேங்கிறாங்க. ஒரு ஜோதிடரை ரெண்டு வீட்டாரும் சேர்ந்து போய் பொருத்தம் பார்க்கணும். இதெல்லாம் தான் அந்த காலத்துல நடந்தது. பொருத்தம் பார்க்கணும்னா ரெண்டு வீட்டாரும் சேருவாங்க, அப்பதான் உண்மை தெரிஞ்சுக்கலாம்.
இல்லையா? அப்ப கரெக்டா தெரிஞ்சிடும் இந்த செவ்வாய்க்கு என்ன பண்ணலாம். 8ல செவ்வாய் இருக்காருங்க, அவருக்கு உடனே மரணம் நடக்குங்கிற அது மாதிரி சொல்ல முடியாது, கிடையாது. அவன் மரணத்தை எதிர்கொள்வான், அவன் மரணத்தை பத்தி தெரிந்து கொள்வான். 8ல செவ்வாய் இருக்கும்போது அவனுக்கு வந்து உடல்ல என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சுப்பான். அதுக்கு அவன் கரெக்டா செக்யூர் ஆயிடுவான். 100 வருஷம் வாழ்ந்தாலும் இருக்கான் சார். 90வது ஆண்டு கனகாபிஷேகம் கொண்டாடிக்கிட்டு நல்ல நிம்மதியா மனைவி பேரன் பேத்திகளோட வாழ்ந்தவர்கள்லாம் 8ல செவ்வாய் இருந்து வாழ்ந்தவர்கள் இருக்காங்க, இருக்கிறாங்க. நம்ம இப்படியே பீதியை கிளப்பி விட்டுட்டு வாழ்க்கையில போயிட்டே இருக்கிறோம், பயப்படுறோம். இன்னைக்கு நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு, கல்யாணம் ஆகி பிரியிறோம். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டை, போய் பார்த்தா செவ்வாய் தோஷத்தினால பிரிஞ்சுட்டோங்கிறாங்க. இல்ல, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்யோன்யத்தை எப்படி நம்ம வந்து கொண்டு போகணும்னு தெரியல, பிரிஞ்சுட்டோம். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறோம், யாராவது 10ஆம் வகுப்பு முடிச்சுட்டு வெளியில வரும்போது ஐயோ நான் இன்னும் 2 வருஷம் படிக்கலாமேன்னு ஆசைப்படுறான். எப்படா ஏப்ரல் மாசம் ஆகும், எப்படா பள்ளிக்கூடத்தை விட்டு போலாம் தான் நினைப்பான். ஏன் அப்பா அம்மா அவ்வளவு சந்தோஷமா வளர்ப்பாங்க, பிள்ளைங்கள என்ன நினைப்பாங்க, எப்ப இந்த அப்பா அம்மாட்டேருந்து வெளியில போலாம். பையனா இருந்தாலும் நினைப்பான், பொண்ணா இருந்தாலும் நினைக்கும், முதல்ல இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு. என்னமோ அந்த பக்கத்து வீட்டுல, அதாவது வந்து கல்யாணம் பண்ணிக்கிற வீட்டுல நம்மள அப்படியே ராஜ இதுல வரவேற்க போற மாதிரி. இங்க சுதந்திரம் இருக்கும். அந்த எல்லாம் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறவங்க கதை தான் அது. சில பேர் சொல்லுவாங்க, உள்ளூர்ல பார்த்துட்டு வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறவங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களை கேட்டு பாருங்க தெரியும், வருத்தப்படுவாங்க, ரொம்ப வருத்தப்படுவாங்க. எவ்வளவு சிரமம் இருக்கும் வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களுக்கு. தம்பி நல்லா இருக்கியான்னு கேட்கறதுக்கு கூட ஒரு ஆள் இருக்க மாட்டான். உண்டா இல்லையா, வேலை பத்தியா அப்படின்னு கேட்க தான் ஆள் இருப்பான். வேலையை பாரு அப்படின்னு சொல்றதுக்கு தான் ஆளே இருப்பான். உடம்பு பார்த்துக்கடா தம்பி அப்படின்னு கேட்க மாட்டான். நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், வெளிநாடு போய் வேலை பார்க்கணுங்க. பார்த்தவன்ட்ட கேட்டாதான் தெரியும். அதே மாதிரிதான் இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா விட்டுட்டு எங்கேயாவது போய் நம்ம அடுத்த வீட்டுக்கு போயிட்டு நம்ம நல்லா இருந்தெல்லாம் நினைக்கிறாங்க. இதே மாதிரி இருந்துட்டு செவ்வாய் தான் காரணம்னு திரும்பி பிரிஞ்சு வந்த பிறகு சொல்றாங்க செவ்வாய் காரணம் அப்படிங்கிறாங்க. சொந்த வீட்டுல அப்பா அம்மா கிட்டே இருக்க முடியல, எப்படிங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள சந்தோஷமா இருக்க முடியும்? எப்படி அந்த காலகட்டம் 20 வயசு தான் அப்பா அம்மாவோட இருக்கிறோம், மீதி இருக்கிற 60 வருஷம் ஒரு மனுஷனுக்கு 80 வயசு வச்சுப்போம் கணக்கு, 20 வருஷம் அப்பா அம்மாவோட இருக்கிறோம், மீதி இருக்கிற 60 வருஷம் புருஷன் பொண்டாட்டி வேற இடத்துல தான் இருக்கணும். 60 இயர்ஸ் பெரிய ப்ராஜெக்டுங்க.
பெரிய ஷெட்யூல்டு, சின்ன மேட்ரு கிடையாது. 20 வருஷத்துலயே அப்பா அம்மாக்குள்ள 1000 சண்டை வருது. கோவப்பட்டு உடைக்கிறான். அப்பாவும் அம்மாவும் பொறுத்துக்கிட்டு போறாங்க. கல்யாணம் பண்ணணும்னு பொண்டாட்டிட்டு போய் அடிமையாயிடுவான், வேற வழி கிடையாது. பொண்ணு அப்படிதான், புருஷன் பேச்சு கேட்க வேண்டியதா போயிடும். அங்க போனோம்னா இங்க அப்பா பேச்சு கேட்காது, அங்க போனா அப்பா புருஷன் பேச்சு கேட்கணும். எத்தனை நாள் கேட்க முடியும்? அப்ப அந்த இடத்துல என்ன பண்ணலாம்? இதுக்கு செவ்வாய் காரணம் இல்லை, சகிப்புத்தன்மை வேணும், ஹேண்டில் பண்ணணும். ஒரு காலத்துல நம்ம அப்பா அம்மா ஹேண்டில் பண்ணதுனாலதான் அவங்க 80 வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்கிறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்ம எல்லாரும் நம்ம வீட்டுல என்ன பண்றோம், நம்ம வீட்டு பிள்ளைகள் எல்லாம் ராஜா ராணி போல வளர்த்துடுறோம். ராஜா ராணினால என்ன அர்த்தம்? எங்கேயுமே சீமானா இருக்கணும், சீமாட்டியா இருக்கணும்னு ஆசை. அப்படிலாம் இருக்க முடியாது. ஒரு ஹோட்டல் மேனேஜர், ஹோட்டல் ஓனர் இருப்பாரு, கல்லாவில் உட்காந்துருப்பாரு. திடீர்னு ஒருத்தவங்க ஒரு சர்வர் வந்து ஒரு இடத்துல இல்ல தோசை எடுக்க போயிருக்காருன்னா ஒருத்தன் கேட்பான், எங்க தண்ணி கொடுங்கன்னு. ஹோட்டல் ஓனர் டக்குன்னு இறங்கி போய் ஒரு இடத்துல தண்ணி எடுத்துட்டு வந்து அவருக்கு இந்த ஜக்குல இருந்து ஊத்துனா மட்டும்தான் ஒரு ஹோட்டல் ஓனர். அவர் அங்க அப்படி பார்க்க பார்வை தான் பார்க்கணும், சத்தம் போடக்கூடாது. ஹோட்டல் ஓனர் ஏய் தண்ணி எடுத்து வைடா அப்படின்னு சொல்லக்கூடாது யாரையும். அவர் தான் ஓனர். அதை பார்த்துட்டு அவர் போய் செய்யணும். ஓனரே இறங்கி செய்யணும். இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது அதை வச்சு நம்ம வாழ்க்கையில பிரிவையே ஏற்படுத்திடுறோம். அப்படி கிடையாது. செவ்வாய் தோஷம் இல்லையா இருக்கான்னு முதல்ல ஆராய்ந்து கொள்ள வேண்டும். முதல்ல தோஷம்ங்கிற வார்த்தையே கிடையாது, பரிகாரம்ங்கிற வார்த்தையே கிடையாது. செவ்வாய் எங்க இருக்கிறார், அவர் எப்படி அனுகூலம் பண்றார், என்ன சப்போர்ட் பண்றார், அந்த சப்போர்ட்டை இன்னும் அதிகரிக்க நாம என்ன செய்யணும், செவ்வாயுடைய வேலை தான் என்ன, அவர் நரம்பு ரத்தம் எலும்பு சம்பந்தப்பட்ட கிரகம், மண் சம்பந்தப்பட்ட கிரகம். நம்ம நரம்பு ரத்தம் சம்பந்தப்பட்ட சூடு ஏறும், நமக்கு உடம்பு சூடு, பிரஷரு இல்லையா? அந்த பிரஷரை எப்படி ஹேண்டில் பண்ணணும்? முருகனுக்கு வராத கோபமா? முருகனுக்கு வராத கோபமா? கோபக்காரன் முருகன். ஆனா எல்லாருடைய மனசுல எத்தனை கோயில் கொண்டு இருக்கிறான், புரியுதுங்களா? எல்லார் மனசுலயும் கோயில் கொண்டு இருக்கிறான் முருகன். ஆனா அவன் கோபக்காரன். அவனை யாராவது வெறுக்கிறோமா? வெறுக்க முடியாது. அவ்வளவுதான் செவ்வா. நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு பிளான் பண்ணிடணும். முதல்ல செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா, அது எந்த லெவல்ல இருக்கு. தோஷங்கிறது கிடையாது, செவ்வாயுடைய பவர் நமக்கு எந்த அளவுல இருக்கு, எத்தனை பாகத்துல இருக்கார், என்ன அளவுல இருக்கார் கண்டுபிடிக்கும். அவ்வளவுதான். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? முருகனை வழிபாடு பண்ணுங்க. பரிகாரமே எதுவுமே கிடையாது. சுப்பிரமணிய சுவாமி தான். சுக்குக்கு நிகரான மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு நிகரான மருந்து இல்லை. சுக்குக்கு நிகரான மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு நிகரான கடவுள் இல்லை. இதுதான் உண்மை இல்லையா? இந்த முருகனை சரண்டர் அடைஞ்சிடணும் ஃபர்ஸ்ட்.
செவ்வாய் பலம் எப்படி இருக்குன்னு பார்த்து நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன், உப்பு குறைச்சிக்கோ, சால்ட்டு குறைச்சிக்கோ, சுகரை குறைச்சிக்கோ, ஹாட் வாட்டர் குடி, முருகனை பிரார்த்தனை பண்ணு, மிளகு சேர்த்துக்கோ. அவர் சொல்லுவார் 6 மாசம் கழிச்சு, சார் எனக்கு கோவமே வரல சார் அப்படின்னு. இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரியிற கண்டிஷனுக்கு வந்துருவா. நான் வாழ்க்கை அவ்வளவுதான் சொல்லியிருப்பேன், ரொம்ப பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா பாரம் என்ன பண்றோம், செவ்வாயினால் பிரியிறோங்கிறோம். நோ, என்னால பிரியறேன்னு முடிவு பண்ணா பிரிய மாட்டோம். செவ்வாய் நம்ம இன்னொருத்தரா பிறார். அதனால கல்யாண வாழ்க்கை தடைக்கு செவ்வாய் காரணம் இல்லை, நம்ம பார்க்கிற பார்வை தான் காரணம். செவ்வாய் எங்கெல்லாம் இருந்தால் தோஷம் இல்லை, பார்வை சரியா இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் வந்து எந்த சுபகிரகத்தோடு சேர்ந்தாலும் நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவே மாட்டார். செவ்வாய் நம்மளை அவேர்னஸ் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். உடம்பை இப்படி வச்சுக்கோ, நரம்பை இப்படி வச்சுக்கோ, ஸ்கின்னை இப்படி வச்சுக்கோ, பூமியை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு பட்டா சிட்டாலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் கரெக்டா பார்த்து இடம் வாங்கணும், பூமி வாங்கணும். செவ்வாய் சாதகமா இல்லைன்னா நம்மளை வந்து பூமி வாங்க விட மாட்டாரு. அப்படி வாங்கும் போது இப்பொழுதையும் பார்த்து வாங்கணும். அவர் ஏன் வாங்க விடலைன்னு தான் கவனிக்கணும். அப்ப நம்ம வாங்குற பூமியில ஏதோ சட்டத்திட்டம் சரியில்லைன்னு அர்த்தம். கல்யாணத்தை மட்டும் பார்த்துட்டே போக கூடாது. நிறைய இன்னைக்கு லேண்ட் பிசினஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் செவ்வாய் நல்லா இருக்கிறதுனாலதான் லேண்ட் பிசினஸே பண்ணுவாங்க. கடகத்துல நீசமா இருப்பாரு செவ்வாய், பாத்தீங்கன்னா லேண்ட் புரோக்கரா இருப்பாரு, ரியல் எஸ்டேட்ல கொடி கட்டி பார்ப்பாரு, பணம் பிச்சை எடுக்கும். கேட்டா செவ்வாய் நீசம் எப்படி நடந்தது? புத்திசாலித்தனம், மனிதனை ஹேண்டில் பண்ற விதம், அதுதான் அவருடைய பலம். என் பலம் எனக்குள்ள இருக்கு, அதை தான் நான் கண்டுபிடிக்கணும். செவ்வாயை காரணம் காட்டிட்டு நம்ம வாழ்க்கை நடத்தக்கூடாது. அதனால செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் சரியாக ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒண்ணு போய் உள்ள புதஞ்சிடாதீங்க. இன்னைக்கு நிறைய பேர் வீட்டுல கல்யாணம் இல்லாம இருக்கிறதுக்கு பெரிய காரணமா இருக்கு, கல்யாண வாழ்க்கை பிரியறதுக்கு பெரிய காரணமா இருக்கு, பிசினஸ்ல டெவலப் பண்ண முடியாம தவிக்கிறாங்க, பூமி வாங்கிட்டு ரொம்ப பேர் சித்திரவதையில் அனுபவிக்கிறாங்க, நல்ல இடத்த வாங்கலையே, அந்த இடம் ரீசேல்ஸ் ஆக மாட்டேங்குது, எல்லாம் வருத்தப்படுறாங்க. செவ்வாய் எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு, என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சு பிரார்த்தனைகளை செய்யுங்கள். செவ்வாயிட்ட மனம் முருகி வேண்டுங்க, செவ்வாயோட பலம் உங்களுக்கு கூடும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். செவ்வாய் தோஷத்தை பத்தி இனிமே எக்காரணம் ஒன்றும் கவலைப்படக்கூடாது. ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அதாவது பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாதகம் பாருங்க. செவ்வாய் தோஷம் உள்ளவங்க ஒரு கல்யாணம் பண்ண போறீங்களா, பொண்ணு வீட்லயும் பையன் வீட்லயும் சேர்ந்து ஜாதகம் பாருங்க, பொருத்தம் பாருங்க, அவ்வளவுதான். வாழ்த்துக்கள், அமோகமா இருக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே என் உறவுகளை நான் அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.